இலங்கையின் சுவைமிகு பால் கஞ்சியும் சிவப்பு மிளகாய் சம்பலும் ரெடியாகிட்டது. சூப்பராக வந்திருக்குது. இந்த சம்பலுக்கு நான் தாளித்து போடையில, தாளிக்காமல் செய்தால்தான் பால் கஞ்சிக்கு நல்லா இருக்கும். இந்த சம்பல் பானோட சாப்பிடலாம், புட்டோட சாப்பிடலாம், பால் கஞ்சியோட சாப்பிடலாம். தாளிக்காத சம்பல் இந்த சாப்பாடுகளுக்கு சூப்பராக இருக்கும். தாளித்து போட்டால் நல்லா இருக்காது. இதுன்ற செய்முறை வீடியோக்கள் எல்லாம் வீடியோக்களை போய் பார்ப்போம் வாங்கோ. ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இலங்கையின் சுவைமிக்க பால் கஞ்சி. இந்த பால் கஞ்சி வந்து இலங்கையில் காலை சாப்பாடாக செய்வார்கள். காலை சாப்பாட்டில் இதுவும் உண்டு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. பால் விட்டு சிவப்பு பச்சை அரிசி அவிய வச்சு செய்வார்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சிவப்பு மிளகாய் சம்பல் அம்மியில் அரைச்சி செய்வார்கள். ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட. அதான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் பால் கஞ்சி செய்கிறதுக்கு. அதுக்கு நான் இதால் ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுக்க போகிறேன். அதாவது சிவப்பு பச்சை அரிசி. இது சிவப்பு பச்சை அரிசி எடுக்க போகிறேன். பார்ப்போம். காணும். இதை முதல்ல கழுவி நாங்கள் அவிய போடுவோம். ஒரு 3-4 தண்ணியில் கழுவணும். கழுவி போட்டு பார்த்தீங்களோ, எல்லாம் வடிவாக கழுவிட்டேன். குறைஞ்சது 4 தண்ணியிலையாவது கழுவணும். இப்போ நான் தண்ணியும் இதுக்காக கொதிக்க வச்சுட்டேன். அப்போ தண்ணியும் கொதிச்சுட்டு அப்போ நாங்கள் இதுக்குள்ளே அரிசியை போடுவோம். அரிசியை போட்டுட்டு கலக்கி விடுவோம். இதுக்கு நீங்கள் விரும்பினால் கொஞ்சம் பயரும் போடலாம். ஒரு மேசக்கரண்டி அப்படி பயறு கூட இதுக்குள்ளே போட்டு செய்யலாம். விரும்பினா போடலாம். நான் போடல.
அப்போ இது அவிஞ்சு வரட்டும். மற்றது நான் இதுக்கு தேங்காய் பாலுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது டீயூவில் இருந்து எடுத்தது தான். அப்போ கொஞ்சம் மிளகணும். அப்போ இது வந்து தேங்காய் பால் புளிஞ்சு இது அவிஞ்ச அப்புறம் அதுக்குள்ளே விடணும். மற்றது நான் சம்பல் செய்யணும். இப்போ அதுக்கும் எனக்கு தேங்காய்ப்பு தேவை. அப்போ அதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். சம்பலுக்கு தேவையான செத்தல் மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பமிலை எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது உப்பு தேவையான அளவு. அப்போ இதெல்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நுரை வரும் இப்படி இதெல்லாம் அள்ளி எறியணும். அடிக்கடி கிளறி கிளறி விடணும். இதுக்கு நான் இன்னும் உப்பு போடையில, அப்போ உப்பையும் போடுவேன். இப்போ உப்பும் போட்டாச்சு. மூடி விடுவேன். ஓகே, அவிஞ்சு வரட்டும். பாருங்க, அது இன்னும் அவியல, அவிஞ்சு கொண்டு இருக்குது. அது பொறுமையாக அவியட்டும். நான் பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மற்றது சம்பல் செய்வோம். சம்பலுக்கு ரெடி ஆக்குவோம். அதுக்கு இப்போ தேங்காய்ப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது செத்தல் மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பமிலை, தேவையான அளவு உப்பும் அதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். முதல்ல இதை வந்து கழுவ போகிறேன். இதில் கொஞ்சம் தூசி இருக்குது, பக்கெட் மிளகாய் தான், கொஞ்சம் தூசாக இருக்குது. அப்புறம் ரெண்டு தரம் கழுவிட்டு தான் இதை அரைக்கணும். நல்லா அலசி கழுவணும். மெல்லிய சுடுதண்ணியில் கழுவினா நல்லா.
இப்போ நாங்கள் அரைக்க போடுவோம். பாருங்க, இப்போ அவிஞ்சிட்டுது. இப்போ நான் அதுக்கு பால் விட போகிறேன். பால் விட்டாச்சு, கொதித்து வரட்டும். நாங்கள் சம்பளை அரைப்போம். சம்பலுக்கு நான் அந்த காம்பை நுள்ளிட்டு மிளகாயை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கிறேன். அப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் போடுவோம். உப்பும் போட்டுட்டு இதை நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு பிறகு தேங்காய்ப்பூ இதுகளை போடுவோம், வெங்காயம் கருவேப்பமில்லையா. முதல்ல நான் இதை அரைச்சிட்டு வரேன். பாருங்க, அரைவிட்டு வந்துட்டது. இதுக்குள்ளே கொஞ்சம் சீனி போடுறேன், ஒரு தேக்கரண்டி. ஏனென்று சொன்னால் இஞ்சத்திய தேங்காய் வந்து ஒரு இனிப்புத்தன்மை குறைவாக இருக்கிறது. அந்த அதனால் கொஞ்சம் சீனி போட்டு செய்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் சீனி போட்டு செய்கிறது நல்ல. இஞ்சத்திய தேங்காய் ஊர் தேங்காய்களுக்கு அப்படி செய்ய தேவையில்லை. ஆனால் இஞ்சத்திய தேங்காய் ஒரு என்ன தெரியலை, இனிப்புத்தன்மையில் குறைவு. அப்போ சம்பல் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இருக்காத மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் கொஞ்சம் சீனி போட்டு செய்ய நல்ல டேஸ்ட்டாக வரும். அரைச்சிட்டு காட்டு. இது நல்லா கொதித்து வந்துட்டது. பாருங்க, இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நல்லாலாம் கொதித்து வந்துட்டது. உப்பை பார்த்து செக் பண்ணி கொள்ளுங்க, காணாட்டி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நானெல்லாம் போட்டு பார்த்து எனக்கு எல்லாம் காணும். அப்போ நான் இப்போ அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். மற்ற சம்பளம் அரை பாருங்க, இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது. சம்பளம் ரெடி ஆகிட்டுது. இதுக்கு கொஞ்சம் தேசி புளி விட்டேன் நான், அது பதிவாகையில். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது தனியாக சாப்பிடவே நல்லா இருக்கும். ஏன்னா பால் விட்டதான தேங்காய் பால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சத்தை தனியாக சாப்பிட போகிறேன், கொஞ்சம் சம்பல் போட்டு சாப்பிட போகிறேன்.
இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்க, அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. இந்த பாவக்காய் பொரியல் பொரித்து வச்சிருக்கிறேன். இது இன்றைக்கு பொரித்து 5 நாள் பாருங்கோ, இன்றைக்கும் நல்ல கலகலப்பாக இருக்குது. மற்றது கிழங்கு பொரியல், மரவள்ளி கிழங்கு பொரியல், இதுவும் பொரித்து இன்றைக்கு 5 நாள் கட்டி வச்சிருக்கிறேன். அப்போ சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்றது. பாருங்க எப்படி சூப்பராக வந்திருக்கண்டு. எல்லாமே அந்த மாதிரி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து ஒரு தடவை செய்து சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. நல்ல சுவையான சாப்பாடு ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பாவக்காய் வீடியோ நான் போடுவேன், செய்த வீடியோ எல்லாம் இருக்கு என்னட்ட, அதெல்லாம் நான் போடுவேன். நீங்கள் பாருங்க, தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களையும் எழுதி லைக் பண்ணுங்கோ. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு உங்களை வந்தடையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.